ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். உகந்து பணி செய்து உனபாதம் பெற்றேன். பிராயः பிரபன்ன ஜனதா பிரதமாவகாஹ்யௌ மாதுஸ்தனாவிவ சிசோரம்ருதாயமானௌ பிராப்தௌ பரஸ்பரதுலாமதுலாந்தரௌ தே ஸ்ரீவேங்கடேஷ சரணௌ சரணம் பிரபத்யே. எம்பெருமானின் திருவடிகள் தங்களுக்குள் தாம் இணையாகுமே அன்றி வேறு இணையில்லாதவை. தாயின் முலைப்பாலை பெற்ற குழந்தை போல் பக்தர்கள் இந்த இணையடிகளை பெற்று மகிழ்கின்றனர். ஆதலின் யாவரும் திருவடிகளுக்கு தொண்டு புரிவதையே முதலில் விரும்புகின்றனர். ஸ்ரீ யதிராஜ வைபவம் வடுக நம்பி அருளிச் செய்தது. இதம் கிம் இத்யுக்தவதே அத தஸ்மை கப்யாச வாக்கியஸ்ய யதார்த்தமுக்த்வா ஜைமினி உபாக்யானம் அபி ப்ருவந்தம் ராமானுஜம் நாத்ர படேத்யவோச்சத். கண்ணீர் வருவது எதனாலே என்று கேட்ட யாதவருக்கு சூரியனால் மலர்ந்த அல்லது பருத்த தண்டை உடைய அல்லது ஆழமான நீரில் முளைத்த தாமரை போன்ற கண்ணையுடையவன் பரமபுருஷன் என்ற அழகான பொருள் இருக்க, குரங்கின் ஆசனவாயாகிற தாழ்ந்த உபமானம் சொன்னதாலே வருந்தி கண்ணீர் விட்டேன் என்று சொல்லி ஜைமினி உபாக்கியானத்தை கூறிய ராமானுஜரை நீ இனி இங்கே கல்வி பயில வேண்டாம் என்று உரைத்தார் யாதவர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாத்தே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिके षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोतिनाम संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे वसन्तऋतौ मेषमासे दशम्याम् अस्यां शुभतिथौ भृगुवासर युक्तायां शतभिषक् नक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா பகவத்கைங்கர்ய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் சித்திரை மாதம் சதய நட்சத்திரம். பேயாழ்வார், பின்பழகிய பெருமாள்ஜீயர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். பேயாழ்வார் மீது ராமானுசர் கொண்ட பக்தியினை காணலாம். மன்னிய பேரிருள் மாண்ட பின் கோவலுள் மாமலரால் தன்னொடு மாயனை கண்டமை காட்டும் தமிழ் தலைவன் பொன்னடி போற்றும் இராமானுசர்க்கு அன்பு பூண்டவர் தாள் சென்னியில் சூடும் திருவுடையார் என்றும் சீரியரே. தமிழ்த்தலைவன் என்று போற்றப்படும் பேயாழ்வார் திருக்கோவலூரிலே எம்பெருமானை கண்களால் காணப்பெற்று திருக்கண்டேன் என்று தொடங்கும் மூன்றாம் திருவந்தாதி பாசுரங்களில் மிகுந்த ஈடுபாடு கொண்ட ராமானுசர் திருவடிகளில் அன்பு கொண்டோர் திருவடிகளை தமது தலையிலே தரித்து கொள்ள பாரிக்கார் 10ஆம் பாட்டிலே அமுதனார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா.
ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிக்கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் திருமந்திரம், துவயம், சரமஸ்லோகம் ஆகிய மூன்று மந்திரங்களும் ரகசியத்ரயங்கள் எனப்படுகின்றன. ரகசியத்ரயங்களின் விளக்கமாக முதன் முதலில் வடமொழி ஸ்லோக வடிவில் அருளிச் செய்தவர் ஸ்ரீ பராசர பட்டர் ஆவார். அதற்கு அஷ்டஸ்லோகி என்று பெயர். ஸ்லோகத்தையும் அதற்கான பொருளையும் காண்போம். ஸ்ரீ பராசர பட்டர் அருளிச் செய்த அஷ்டஸ்லோகி. ஸ்ரீ பராசர பட்டார்ய ஸ்ரீரங்கேஷ புரோஹிதஹ ஸ்ரீவத்சாங்க சுத ஸ்ரீமான் ஸ்ரேயசே மேஸ்து பூயசே. முந்தின ஸ்லோகத்தில் துவயத்தின் சொற்களின் பதவுரை கூறப்பட்டது. இந்த ஸ்லோகத்தில் உள்பொருள் கூறப்பட்டது. மூன்றாவது ரகசியமான சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் விரஜ அகம் த்வா சர்வ பாபேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மா சுச்சஹ என்னும் பகவத்கீதை 18:66 சரம ஸ்லோகத்தின் பொருளை இப்பாட்டு விளக்குகிறது. மத்பிராப்த்யர்த்ததயா மயோக்தமகிலம் சந்த்யஜ்ய தர்மம் புனக மாமேகம் மதவாப்தயே சரணமிதி ஆர்த்தோ அவசாயம் குரு த்வாமேவம் வ்யவசாய யுக்தமகில ஞானாதிபூர்ணோ ஹ்யஹம் மத்பிராப்தி பிரதிபந்தகைர்விரஹிதம் குர்யாம் சுச்சம் மா கிருதாஹ. இந்த ஸ்லோகம் மூன்றாவது ரகசியமான கீதா சரம ஸ்லோகத்தின் விளக்கமாகும். கண்ணன் வார்த்தை, என்னை அடைவதற்கு உபாயமாக வேதங்களிலும் ஸ்மிருதிகளிலும் என்னாலே சொல்லப்பட்ட எல்லா தர்மங்களையும் விட்டு இங்கு தர்மமாவது பகவத் பிராப்தியாகிற மோட்ச பலத்துக்கு சாதனங்களானவற்றை அவையாவன கர்ம ஞான பக்திகள், அவதார ரகசிய ஞானம், புருஷோத்தம வித்யை முதலியனவற்றை உபாயமென்ற நினைவோடு செய்யுமவை. வாசனையோடே விட்டு உபாயாந்தரங்கள் ஸ்வரூபத்துக்குச் சேராதவை, செய்து தலை கட்ட முடியாதவை என்று மிகவும் வருந்துகின்ற நீ என் ஒருவனையே என்னை பெருகைக்கு உபாயமென்ற மகா விஸ்வாசத்தோடு இரு. இப்படி மகா விஸ்வாசமுடைய உன்னை ஞான சக்தியாதி குணங்கள் நிறைந்த நான் என்னை பெருகைக்கு தடையாக உள்ள பாவங்கள் இல்லாதவனாகச் செய்வேன், வருந்தாதே. உபாயம் ஒருவனால் செய்ய இயலும் நெறி. வாசனை நெடுநாள் பழக்கம். உபாயாந்தரங்கள் அவனை அடைகைக்கு அவனே வழி என்றில்லாமல் அவனை அடைய முயலும் வேறு செயல்கள். மகா விஸ்வாசம் அசையா நம்பிக்கை. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.